இந்த வெயில் காலத்தில் ரொம்ப தொல்லை கொடுக்கக்கூடிய இந்த மாவு பூச்சிகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரே நாளில் எப்படி விரட்டலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஏற்கனவே நான் போட்டுட்டேன், இருந்தாலும் இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இப்போ படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே போல் இந்த வீடியோவையும் நான் வந்துட்டு ரீ ரிலீஸ் பண்ணுறேன். சரி, இந்த மாவு பூச்சியை அழிக்கிறதுக்கு உண்டான மருந்தை நம்ம வீட்டிலிருந்தே எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம மருந்து தயாரிக்க போயிடலாம். மைதா மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. மைதா மாவு இல்லைனாக்கா நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கலாம் அல்லது கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதாவது ஒட்டுற மாதிரி பசைத்தன்மையுடைய மாவு, அதுதான் மெயினு. அடுத்தது பெருங்காயத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இந்த பெருங்காயத்தூள் வந்து எரிச்சல் தன்மையை அந்த பூச்சிக்கு கொடுக்கறதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது சோப்பு கரைசல், காதி சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய சோப்பை நல்லா கழுவிட்டு அந்த கரைசல் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட காதி சோப்பு இல்லை அப்படின்னாக்கா துளசி சோப்பு, அப்புறம் வந்து இயற்கை முறையில் எந்த சோப்பு தயாரித்து இருக்கிறாங்களோ அதிலிருந்து அந்த கரைசலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த மைதா மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அந்த கட்டிகள் இல்லாதவாறு நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுருக்குங்க. அதே போல் அந்த பெருங்காயத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் தண்ணீர் விட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அந்த சாறு ஃபுல்லாகவே அந்த தண்ணீரில் இறங்கட்டும். அடுத்தது சோப்பு கரைசல் ஆல்ரெடி நம்ம கரைச்சி தான் வச்சுருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு பாத்திரத்தில் 5 கிளாஸ் அளவு தண்ணீர் விட்டுக்குங்க. தண்ணீர் விட்டுட்டு அதை ஸ்டவ்வில் மிதமான சூட்டில் வந்து கொதிக்க வைங்க. அந்த தண்ணீர் நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மைதா மாவு கரைசல், அதை எடுத்து அந்த தண்ணீரில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கட்டி இல்லாதவாறு நல்லா கலக்கிக்கிட்டே வாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா இது வந்து கொதிக்கட்டும். ஓகேங்க, இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சோப்பு கரைசல், அதை வந்து வடிகட்டி வச்சு வடிகட்டி இதில் ஊற்றிக்குங்க. ஏன்னா சோப்புலேயும் சின்ன சின்ன துகள்கள் இருந்ததுன்னா அது வந்து ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கும். கூடவே நம்ம பெருங்காயத்தூள் வந்து கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து வடிகட்டி இதில் வந்து ஊற்றிக்குங்க.
இப்போ கரைசல் வந்து மேக்ஸிமம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ இது வந்து ரொம்ப குழகுழப்பு தன்மையாக இருக்கும். இதை வந்து டைல்யூட் பண்ணணும். இது கூட 5 கிளாஸ் அளவு தண்ணீர் வந்து ஊற்றிக்கிங்க. நம்ம ஏற்கனவே 5 கிளாஸ் அளவு இதில் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, கூட 5 கிளாஸ் அளவு தண்ணீர் ஊற்றி நல்லா கலக்கிக்கிங்க. இப்போ தண்ணீர் போல் இது வந்து வந்துடும். இப்போ இதை வந்து திருப்பியும் நம்ம வடிகட்டணும். ஏன் அப்படின்னாக்கா, நம்ம மைதா மாவு போட்டோம் இல்லைங்களா, அந்த மாவுலாம் கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதெல்லாம் வந்து ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கும். ஓகே, இதை நம்ம வடிகட்டி தேவைன்றதை மட்டும் நம்ம ஸ்ப்ரேயரில் போட்டு மீதி வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. இது எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி உடனே அடிச்சிடணும். ஓகேங்க, இப்போ ஸ்ப்ரேயரில் ஊற்றியாச்சு. மீதி இருக்கிறத நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து மாவு பூச்சி ஒரே நாளில் காலி பண்ணுறதுக்கு உண்டான மருந்து வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நல்லா வெயில் நேரத்தில் அடிக்கணும். 10 மணிக்கு மேலே காலையில். பொதுவாகவே பூச்சி விரட்டி எல்லாமே வந்து ஈவினிங் டைமில் தான் அடிப்பாங்க. ஆனால் இந்த பூச்சி விரட்டி ஸ்பெஷலாக வெயில் டைமில் தான் அடிக்கணும். ஏன் அப்படின்னாக்கா, நம்ம இதை அடிக்கிறதுனால நம்ம மைதா மாவு கலந்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த பசை மாதிரி இருக்கிறது அந்த மாவு போல் இருக்குது பார்த்திங்களா, மேலே அந்த பூச்சி மேலே ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு வெயில் பட்டு காஞ்சி கீழே எல்லாமே கொட்டிக்கும். கூடவே நம்ம சோப்பு கரைசலும் இதில் வந்து கலந்துருக்கும். அதுவும் வந்து பசைத்தன்மை மாதிரி ஒட்டிக்கும். அடுத்தது பெருங்காயத்தூளும் கலந்துருக்கும். இந்த பெருங்காயத்தூள் வந்து இந்த பூச்சிக்கு ஒரு எரிச்சல் தன்மையை கொடுக்கும். அப்போது மாவு பூச்சி எல்லாமே வந்து ஒரே நாளில் காலி ஆகிடும். எல்லாமே வந்து வெயில் பட்டு கீழே கொட்டிக்கும். தொடர்ந்து மாவு பூச்சி வேறு ஏதாவது இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா திருப்பி ஒரு 2 நாள் வந்து நீங்கள் வெயில் டைமில் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஸ்ப்ரேயரில் அடிக்கும் போதே நிறையா மாவு பூச்சி வந்து கீழே கொட்டியிருக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் அவ்வளோதான். அந்த பிசின் போல் இருக்கிறது வந்து ஒட்டிக்கிட்டு எல்லாமே காலி ஆகிடும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம செடிகளில் வந்து வராது. இது வந்து மாவு பூச்சிலாம் காலி ஆகிட்டு இப்போது செடி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து கீழே கொட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து எடுத்தது இது. திருப்பி ஏதாவது உங்களுக்கு தென்படுற மாதிரி இருந்ததுனாக்கா திருப்பியும் ஒரு 2 நாள் நம்ம வந்து இந்த ஸ்ப்ரேயரில் அடிக்கலாம். முக்கியமாக மாவு பூச்சிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை வந்து பார்த்து நம்ம அது மேலே படுற மாதிரி தெளிக்கிறது தான் பெஸ்ட்டு. நம்ம ஸ்ப்ரேயரில் இதை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாதாரணமாக வாட்டரை எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே போதும், மீதி இருக்கிறது எல்லாமே வந்து கொட்டிக்கும். அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்லேயும் இது போல் மாவு பூச்சி தொல்லை இருந்ததுன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க, எல்லா மாவு பூச்சியும் வந்து காலி ஆகிடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.